பெண்கள் நிறைய பேர் வந்து தனக்கு கர்ப்பப்பை இறங்கியிருக்கா அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டு வந்து பார்க்குறாங்க. கர்ப்பப்பை இறக்கம் அப்படின்னா ஏன் வருது? கர்ப்பப்பை பார்த்தீங்கன்னா உள்ளார வந்து ஒரு சப்போர்ட்ல இருக்கும், நிறைய லிகமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து யூட்ரஸை வந்து தாங்கி உள்ளார பிடிச்சிட்டு இருக்கும். ஸோ அந்த லிகமெண்ட்ஸ்ன்னு சொல்ற அந்த சப்போர்ட், அதாவது ஒரு கயிறு கட்டி நமக்கு அப்படியே எலும்புல அட்டாச் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லிகமெண்ட்ஸுங்கிறது அதுதான். அது அட்டாச்மெண்ட்ஸ் வந்து எப்போ வீக் ஆகுதோ அப்போ என்ன ஆகும்னா யூட்ரஸ் வந்து கொஞ்சமாக இறங்கி கீழே இறங்கி வரும். அந்த மாதிரி இறங்கி யூட்ரஸ் வரும்பொழுது மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீர்ப்பை இருக்கும், கீழே வந்து குடல் பை இருக்கும், அதுவும் சேர்ந்து இறங்கிட்டு வரும். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு யூரின் போகிற சமயத்தில் ஒரு பல்ஜு மாதிரி வெளியில வர மாதிரி தெரியும். சம்டைம்ஸ் அந்த பல்ஜு யூட்ரஸாகவும் இருக்கலாம், இல்லை நீர்ப்பை மேலே இருக்கிற நீர்ப்பை சிஸ்டோசில்னு சொல்லுவாங்க, அது மட்டுமே இறங்கி வரலாம். இல்லை குடல் பை பின்னாடி இருக்கிற அந்த குடல் வந்து கொஞ்சம் வீக்கமாக இருந்து அது இறக்கத்தினால அந்த மாதிரி தெரியலாம். ஸோ அது என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் டாக்டர்கிட்ட பரிசோதனை செஞ்சு அதை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் கர்ப்பப்பை இறங்கியிருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஏன் வருது அப்படின்னா சில பேருக்கு ஜெனட்டிக்காகவே வந்து அந்த லிகமெண்ட் வீக்னஸ் இருக்கும். சில பேர் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த இறக்கம் வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு சில Sling சர்ஜரி அப்படின்னு சொல்லுவாங்க. யூட்ரஸை தூக்கி உள்ளார வந்து ஒரு நல்லா ஸ்டேபிளாக ஒரு Mesh வச்சு அதை வந்து அட்டாச் பண்ணிடுவாங்க இறங்காமல் இருக்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருந்தால் அதுக்கப்புறம் அவங்க குழந்தை வந்து சிசேரியனில் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும் மோஸ்ட்லி. அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு சர்ஜரி பண்ணிக்கலாம். இல்லை குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு வருது அப்படின்னா என்னென்ன காரணங்கள் இருக்கலாம்? டெலிவரி அப்போ வந்து அந்த ஃபைபர்ஸ் எல்லாம் டேர் ஆகி லிகமெண்ட்ஸ் எல்லாம் வீக் ஆகிறதுனாலையும் அந்த மாதிரி வரலாம். அதுக்கப்புறமா கான்ஸ்டண்ட்டாக ஸ்ட்ரெயினிங், நிறைய வெயிட்டு தலை மேலே தூக்குறது. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தலை மேலே தான் தூக்குவாங்க. அதனால அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொலாப்ஸ் இருக்கும். இந்த காலத்தில் அவ்வளோ கம்மியாக இருக்குது. பட் முன்னாடியெல்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த மாதிரி எப்பயுமே தலையிலேயே வெயிட் தூக்கிட்டே இருக்கிறதுனாலையும், இது குடையம் தூக்குறது, இந்த மாதிரி வெயிட் தூக்குறதுனால கான்ஸ்டண்ட்டாக தூக்குனா அந்த மாதிரி இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தவிர பார்த்தீங்கன்னா மெனப்பாஸ், அது அந்த டைமில் ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் கம்மியாகிறதுனால அந்த லிகமெண்ட்ஸோட சப்போர்ட்டும் வீக் ஆகிறதுனால அந்த டைமும் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், இல்லை ஆஸ்மா இருக்கும், அதனால ரொம்ப இருமிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் வந்து அதிகமான ஸ்ட்ரெயின் கொடுக்கறதுனால அந்த மாதிரி கர்ப்பப்பை இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கர்ப்பப்பை இறங்குறதுக்கு வந்து 1, 2, 3, 4ன்னு 4 ஸ்டேஜில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ண வேண்டியதில்லை. அவங்க அதுக்கப்புறம் எக்ஸசைஸ், அதாவது கெகில்ஸ் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க, பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரெங்தனிங் எக்ஸசைஸ் பண்ணாங்கனாலே அது வந்து இறங்காமல் தடுத்துக்கலாம். அதுமாரி எல்லாரும் டெலிவரி ஆனதுக்கப்புறமும் இந்த மாதிரி வந்து கெகில்ஸ் எக்ஸசைஸை ரெகுலராக பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இந்த கர்ப்பப்பை இறக்கத்தை நம்ம வந்து தவிர்க்கலாம். அதே மாதிரி செகண்ட் ஸ்டேஜ் அப்படி இருந்ததுன்னா அதுக்கு செகண்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜுக்கும் நம்ம வெஜனல் ரிங் அப்படின்லாம் இருக்குது, அதை வந்து நம்ம வந்து வச்சாக்கா இன்னும் கொஞ்சம் இறங்காமல் இருக்கும். இல்லை ரொம்பவே வந்து அவங்களுக்கு யூரினரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஒன்றுக்கு போகிறதுல கஷ்டமாக இருக்குது, அடைக்கிது, அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து சர்ஜரிக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாம். அவங்களுக்கு லாப்ராஸ்கோபிக்கலி Sling அதே மாதிரி அட்டாச் பண்ணி அந்த அட்டாச்மெண்ட்டுக்கு பதிலாக ஒரு Mesh மாதிரி வச்சு அதை அட்டாச் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஒரு சர்ஜரி அந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லைன்னா கர்ப்பப்பை எடுத்துட்டு கீழ் வழியாகவே Mesh வச்சு அந்த மாதிரி பண்ணுறதும் பண்ணலாம். அப்படி இல்லை, அப்படி ரொம்பவே அவங்களுக்கு சிம்டம்ஸ் அதிகமாக இருக்குது, ஃபிட் ஆகாமல் இருக்கிறாங்க, 80 வயசு இருக்குது அப்படின்னா அந்த வெஜைனாவை மட்டும் க்ளோஸ் பண்ணி அந்த மாதிரி சர்ஜரியும் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சர்ஜரி மெத்தட்ஸ் தான் வந்து பர்மனண்ட்டாக வந்து அந்த கர்ப்பப்பை இறக்கம் அதிகமான ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ப்ரொலாப்ஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சா அவங்க வந்து கீகல்ஸ் எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணணும், ஸ்ட்ரெயினிங்கை கம்மி பண்ணணும், ரெகுலராக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணாலே வந்து பெல்விக் ஃப்ளோர் மசில் வந்து ஸ்ட்ரெங்தன் ஆகும். ஸோ இதுதான் எல்லாரும் ப்ரொலாப்ஸ் தனக்கு இருக்கோ அப்படின்னு பயந்துக்காம என்ன இருக்குது அப்படின்னு டாக்டர்ஸ் கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். சில பேருக்கு வெறும் சிஸ்டோசில் மட்டும் இருக்கும் அப்படின்னா நீர்ப்பை மட்டும் இறக்கம் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா TVTO surgery அப்படின்னு சொல்லுவாங்க. வெறும் Sling சர்ஜரி மட்டும் ஒன்று பண்ணி அந்த நீர்ப்பையை மட்டும் இறக்கத்தை மட்டுமே கம்மி பண்ணி சர்ஜரி எல்லாமே இருக்குது. அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு சப்ஸ்கிரைப் my channel.